நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் ஜெயம் டிவி.
பாறையிலே கல்லாலே வரன் போட்டு
சரி.
போட்டுக்கொண்டு.
கட்டழகன் தசரதர் ஒரு யானைக்காக வழிகட்டி அங்கிருக்கிறார்.
ஆமா.
அப்படி இருக்க வில்லிசை நிகழ்ச்சியினை ஆதரித்து பாவூர் சத்திர மாநகரை சேர்ந்த அன்பு உடன்பிறப்பு அருமை அண்ணாச்சி
இருக்கும்போது ஆதரித்து கொண்டு ஆமா. சரி, ஜெயம் டிவி அவர்கள்.
ஜெயம் டிவி.
ஆமா, பெரிய சேனல் வச்சிருக்காரு.
ஆ.
யூடியூப்லயும் ஜெயம் டிவின்னு அடிச்சா வந்துரும்.
எப்ப நம்ம
சரி.
இன்ஸ்டாகிராம்லயும் ஜெயம் டிவின்னு அடிச்சா வந்துரும். பேஸ்புக்லயும் ஜெயம் டிவின்னு அடிச்சாலும் வந்துரும்.
ஆ.
இந்தியா பூரா அடிச்சாலே போதும். ஆமா, ஜெயம்னு வந்தாலே வந்துரும்.
ஆமா, ஊர்ல உலகத்துலலாம் பேர் வாங்கின டிவி.
சரி.
எப்ப முதல் முதல்ல பேர் வாங்கினதே நம்ம ஜெயம் டிவி தான். இன்னும் அந்த பேர் அப்படியே இருக்கு.
ஆமா.
ஜெயம் டிவின்னு அப்படிங்க அங்க இன்னைக்கும்.
சரி.
ஆ.
அதே அன்பு சகோதரர் அவர்கள் எங்கள் வில்லிசையை வீடியோ எடுப்பதற்கு வந்திருக்கின்றார்கள்.
சிறப்பு.
அதே கனவான் தனவான் செல்வச்சிமான் ஜெயம் டிவி உரிமையாளர் அவர் எப்பேற்பட்ட கனவான் என்று கேட்டால்,
ஆமா. எப்பேற்பட்டவர்களம்மா?
எப்பேற்பட்டவரம்மா?
அவர் மோட்டாரி அரி எல்லோ கோட்டாரி சண்டாரனால் அண்ணாச்சி கோட்டாரி சண்டாரனால்
கோட்டாரே சென்றாரானா, கோட்டாரே சென்றாரானா,
கோட்டாரி எரச்சல் கேட்டு எரச்சல் கேட்டு
இறைச்ச கேட்டு
கோட்டாரெல்லாம் கைதொழுவார், கோட்டாரெல்லாம் கைதொழுவார்.
கைதோழுவார், கைதோழுவாரே.
அதே கனவான் தனவான் செல்வ சீமான் நல்ல எண்ணம் படைத்தவர், நல்ல உள்ளம் படைத்தவர்.
சரி. ஆமா.
சரி.
பாவூர் சத்திரம் மாநகரை சேர்ந்த டிவி உரிமையாளர் அவர்களும் நம்ம வில்லிசையில நீங்க டிவியிலையும் பார்த்துக்கிடலாம், செல்லுலையும் பார்த்துக்கலாம்.
ஜெயம் டிவி. சரி. ஆமா. சரி.
நல்ல முறையில் சிறந்த முறையில் குறிப்பிட்ட நேரத்தில் குறைந்த செலவில் நிறைந்த அளவில்
ஆ.
சிறப்பு.
குறிப்பிட்ட நேரத்தில் அதாவது சிறந்த முறையிலே நமக்கு வீடியோ எடுத்து கொடுக்கக்கூடிய
ஆமா. சரி.
அண்ணாச்சி ஜெயம் டிவி உரிமையாளர் அவர்களுக்கும் அவர்கள் துணைவியார் பிள்ளைகள் அசிஸ்டன்ட்டுகள் சகோதர சகோதரிகளும் அவர்கள் செய்து வரக்கூடிய ஜெயம் டிவி இன்னும் நிறைய சேனல்களுக்கு அவர்கள் ஒரு உரிமையாகணும்.
ஆமா. சரி. உற்றார் உறவினர்களும் ஆமா. சரி.
அதற்கு என் முருகப்பெருமான் இதே மேல பட்டமுடையார்புரம் மாநகரத்திலே அமர்ந்திருக்கின்றாரே, ஊருக்கு கீழ்புறமாக கல்யாண முருகன்,
ஆமா.
சரி.
அவர் அவர்களுக்கு இன்னும் அருள் பாலிக்க வேண்டும்.
சரி.
அவர்களும் அவர்கள் குடும்பத்தை சேர்ந்தவர்களும்
ஆமா, அவர்கள் வீட்டிலே பெண் எடுத்தவர்களும் பெண் எடுக்க போறவர்களும்.
என்ன பெண் கொடுக்க போறவர்களும் எடுக்க போறவர்களும் இந்த அலங்கார பந்தலிலே அமர்ந்திருக்கக்கூடிய பக்த ஓடி பெருமக்களும் இந்த முருகப்பெருமானுடைய அருள் பெற்று செய்யும் தொழில் மேன்மை பெற்று இந்த வில்லிசை கலைஞர்கள் 6 பேரும் ஊரு மக்களும்
சரி. எல்லா பொதுமக்களும் மேன்மை பெற்று ஆமா.
சரி.
எல்லா செல்வங்களையும் பெற்று பல்லாண்டு காலம் வாழ வேண்டும், வளர வேண்டும் என வாழ்த்துகின்றோம்.
வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன்.
இந்த சிவகாமிபுர ராஜலட்சுமி சொன்னா கண்டிப்பா பலிக்கும்.
சிறப்பு.
இந்த உலகத்துல எத்தனையோ வில்லு இருக்கு,
சரி.
ஆமா.
ஊருக்கு 10 வில்லு 20 வில்லுகள் இருக்கு.
சரி.
ஆ.
யார் தான் வில்லு படிக்கணுங்கிறது இல்லை. ஆனா யார் வில்லு கம்பை எடுக்கணும், சபையில யார் போய் இருக்கணும் இல்லாத அளவுக்கு போய்கிட்டு இருக்காங்க.
ஆமா. ஏமா, ஒரு நல்ல கோயில்ல நல்ல கலைஞர்கள் வாழ்த்துறது பலிக்கும்.
நல்ல கலைஞர்களை வச்சு பாருங்க,
சரி.
சரி.
நல்ல கலைஞர்களை வச்சு தொழில நீங்க கொடைய கொடுங்க.
அதற்கு எடுத்துக்காட்டு நம்ம சிவகாமிபுரம் ராஜலட்சுமி அண்ட் ராகசெல்வா வில்லிசை.
சரி.
கண்டிப்பா சொன்னது பலிச்சே தீரும்.
ஆமாமா.
நாங்க கடவுள் அல்ல, என்ன அவங்க மனுவை நாங்க சாமி முருகன் கிட்ட கொடுக்கிறோம்.
சரி. ஆ.
அவர் நமக்கு எல்லா சக்சஸ் ஆக்கி தரார்.
சரி.
சரி.
எல்லா மக்களுக்கும் நம்ம சொன்ன மாதிரி வைக்கிறார்.
ஆமா.
அப்படி நிறைய ஊர்கள்ல நான் அதிசயங்களை கேள்விப்பட்டிருக்கிறேன்.
சிறப்பு.
அதே போல
ஏன்னா வேற பக்கம்ல இல்ல, மேலே ஸ்டெப்ல பாருங்க.
மேலகிருஷ்ணபுரி, அங்க ஒரு பையன் காவல்துறை அதிகாரி ஆகணும்னே போன வருஷம் கஷ்டப்பட்ட ஏழ்மையான குடும்பத்து தம்பி தான் எங்க தம்பி.
ஆ. சரி. ஆ.
சரி.
எக்கா நான் படிச்சுக்கிட்டு இருக்கேன், நான் எனக்கு காவல்துறையில வேலை கிடைக்கணும்னா அவங்க அம்மா கொண்டு எனக்கு ஒரு 10 ரூபாயை கையில கொடுத்தாங்க.
ஆமா. சரி.
என் அப்பா எங்க பார்த்தாலும் நமக்கு ரூபாய் கையில கொடுப்பார்.
ஆமா.
சரி.
கையில கொடுத்து கஷ்டத்தோட எனக்கு பூ வாங்கி கொடுத்தாங்க. அம்மா என்
ஆ.
சரி.
பிள்ளைக்கு காவல்துறையில வேலை கிடைக்கணும்னாங்க.
ஆமா.
அதே அன்பு தம்பி யாரு, நம்ம துறப்பாண்டி நாடார் பையனுக்கு
சரி.
சரி.
காவல்துறை ஆய்வாளராக இருக்கிறான் இன்னைக்கு.
பேரு சூர்யா.
ஆ.
மறு வருஷம் சூர்யா, மறு வருஷம் வில்லுப்பாட போறேன், என் பையனுக்கு நீங்க சொன்ன மாதிரி காவல்துறை போலீஸ் வேலை கிடைச்சிருச்சு அப்படின்னு எனக்கு பூவு
சரி. சரி. ஆமா.
ஆ.
எனக்கு காசு எல்லாம் கொண்டு வந்து கொடுத்து எங்களை கையை குலுக்கிட்டு போனாங்க தக்கா.
சிறப்பு.
சரி.
அதுக்கு எடுத்துக்காட்டு நம்ம துறப்பாண்டி நாடார் ராஜபாளையத்துல முகவூர்ல நம்ம அண்ணாச்சி ஒரு ஆள் இருக்காரு,
ஆமா.
சரி.
அவருக்கும் அதுல காவல்துறையில வேலை கிடைத்தது.
சரி.
அப்படி நிறைய நம்ம சொன்னது கண்டிப்பா பலிக்கும்.
ஆமா.
ஆமாமா.
என்ன நம்ம சாமி கிடத்துல இறைஞ்சி விரும்பி வேண்டி கேட்கும்,
ஆமா, நல்ல மனதோடு ஒரே மனதோடு கேட்கணும்.
சரி.
மனசு அலபாஞ்சிக்கிட்டு கேட்கக்கூடாது.
ஆமா, மனசு இங்க போகட்டா அங்க போகட்டான்னு கேட்க,
குடத்துல இருக்கவரை பாக்கட்டா, அங்க இருக்கவரை பாக்கட்டா, அங்க இருக்கவரை பாட்டு முகத்தை பார்த்துக்கிட்டு சொன்னமுன்னு வை பலிக்காது.
ஆ.
ஏ பின்னாடி திரும்பி உட்காரட்டான்னு யோசிக்க கூடாது.
தெய்வத்தை பார்த்து ஒரு மனதோட சொல்லும்போது கண்டிப்பா உங்களுக்கு நல்ல காரியமே நடக்கும்.
சரி.
அப்போது அதுபோல தசரத சக்கரவர்த்தி அங்கே அவர் அப்படி இருக்க இன்னொரு நாடானது எப்பேற்பட்ட நாடு என்று கேட்டால்
இருக்கும்போது எப்பேற்பட்ட
எப்பேற்பட்ட நாடம்மா?
அதே நாட்டிலேயும் நல்ல நாடு,
நாடம்மா?
நாடே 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 நாடே
அவல்லர்கள் புகழோ கோடை மாலை பொழியோல் நாடு, குளிர்ந்ததென்றால் வீசோல் நாடு, இஞ்சி மிஞ்சி பூக்கோல் நாடு, இருவாச்சி மலரோல் நாடு, அத கிஷ்கிந்தா பொரியதிலே அந்த கண்ணு மாமோனியும் அவர் மனைவி அச்சனையும் இன்னொரு நாடாகப்பட்டது.
இலே மணியோ ஏனையோ
எப்பேற்பட்ட நாடு பாருங்க.
எப்பேற்பட்ட நாடம்மா?
எப்பேற்பட்ட நாடம்மா?
தசரத சக்கரவர்த்தி அங்க அவர் அப்படி இருக்க,
ஆமா, கல்லால பரன் போட்டு அவர் அங்கேயே இருக்கட்டும்.
சரி.
கடையத்துக்கு மேற்க கல்யாணியம்மன் கோயிலுக்கு மேற்க அங்க அவர் அப்படி இருக்கட்டும்.
சரி.
ஆ.
இன்னொரு நாடாகப்பட்ட கிஷ்கிந்தாபுரி என்ற நாட்டிலே அந்த கண்ணு மாமுனிவரும் அவருடைய மனைவி அச்சனா தேவி அம்மாள்.
நாட்டிலே அஞ்சனா தேவி அம்மாளும்.
பேர் பொருத்தத்தை பாருங்க.
ஆமா, அந்துகண்ட மாமுனிவரும் அஞ்சனா தேவி அம்மாளும்
ஆ. சரி.
அஞ்சனா தேவி அம்மாள் மன்னவர் தேவியரும் மகிழ்ந்து கூடி வாழ்ந்து வரக்கூடிய காலத்தில்
காலத்தில்
கொண்டவனும் தேவியனும் குதூகலமாக வாழ்ந்து வரக்கூடிய காலத்தில்
அவர்களுக்கு எல்லா செல்வங்களும் இருக்கிறது, பிள்ளை செல்வம் மட்டும் கிடையாது.
குழந்தை செல்வம் மட்டும் கிடையாது.
யாருக்கு? அந்த கண்ணு மாமுனிவருக்கும் அஞ்சனா தேவி அம்மாளுக்கும்.
சரி.
அந்த கண்ணு மாமுனிவர் செய்த தபோபலத்தின் மகிமையினால் 12 வருட காலத்திற்கு பிறகு அச்சனா தேவி அம்மாளுக்கு அழகான ஒரு ஆண் குழந்தை பிறந்தார்.
மகிமையினால். சரி. அழகான பாலகன் வந்து பிறந்திருக்கிறார்.
அழகான பாலகன் வந்து பிறந்தான்.
ஆமா, எப்படி எப்படி பாலமுருகன் மாதிரி இருப்பானா?
ஆள் சூப்பர் ஆளா இருப்பான். யாரு மாதிரி? பாலமுருகன் மாதிரியா?
ஆமா.
ஆ.
ஓஹோ, அதில்லம்மா சூரிய பிரகாசம் போல் வந்து பிறந்தான்.
சரி,
சரி.
அதாவது அழகான பாலகன் பிறந்திருக்க, அவன் குருவரிய பிறந்ததனால் குருபுத்திரன் என்ற பெயரும், சிவனறிய பிறந்ததனால் சிவ கைலாசம் என்று சொல்லி அவனை பேரோமிட்டு அங்கே பிற கொல்லம்மா
என்ன பிறந்திருக்க? சரி, ஆமா. பிறகுலமா
பிள்ளை தன்னை வளர்த்து வாராரே.
ஏ பேரோ வைத்து பிறைகுலமா பிள்ளைதனே வளர்த்து வரா.
போட் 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 பிற கொல்லம்மா ஒரு மகனே திருமகனே என் மகனே குருபுத்திரா, நாளு ஒரு வண்ணமாக பொழுது ஒரு மேனியாக வளர்த்து வரும் நாளையிலை. எப்பா என் மகனே குருபுத்திரா, ஒரு மகனே திருமகனே செல்ல மகனே குருபுத்திரா
என்ன ஐயா? ஏ தங்க மகனே குருபுத்திரா
என்று அவனுக்கு குருபுத்திரன் என்று செல்ல பெயர் கொடுத்து அந்த கிஷ்கிந்தாபுரியில அவனை நாள் ஒரு வண்ணம் பொழுது ஒரு மேனியாக வளர்த்து வருகின்றார்கள்.
பெயர் கொடுத்து, ஆமா ஆமா, அவரோட மனைவி அஞ்சனா தேவி அம்மாளும்.
அத்து கண்ணு மாமுனி வரும் அஞ்சலம். என்ன புள்ள ராஜா வீட்டு குழந்தை?
குழந்தை இன்னைக்கு ஓர் வளர்த்தி நாளைக்கு ஓர் வளர்த்தியாக வளர்ந்து வருகிறது.
ஓ, ராஜா வீட்டு குழந்தை ராஜா வளர்த்தியா வளர்ந்துகிட்டு இருக்கான்.
ஆமா,
ராஜா வீட்டு குழந்தை அடுத்தவன் காசுல ஏமாத்தி தின்னு உடம்ப வளர்க்கலவன்.
சரி.
ராஜா வீட்டு பிள்ளை ராஜா மாதிரி வளர்ந்துகிட்டு இருக்கான். பின்ன அவனுக்கு என்ன வேணும்?
சரி. அவனுக்கு என்னய்யா வேணும்?
எல்லாம் தான் வீட்டுல சம்பாத்தியம் இருக்க,
எல்லா சம்பாத்தியம் இருக்கு.
சரி. எல்லா சம்பாத்தியமும் அம்மா எடுத்து வச்சிருக்காங்கல்ல.
ஓ, அவங்க அம்மா எடுத்து வச்சிருக்காங்க.
அம்மா அண்ணங்கிட்ட இருந்து வாங்கி வச்சிருக்காங்கல்ல.
சரி.
மச்சாங்கிட்ட இருந்து வாங்கி வச்சிருக்காங்க.
ஏமா அண்ணங்கிட்ட இருந்து வாங்கி வச்சிருக்காங்க.
ஆமா, அது அண்ணங்கிட்ட இப்ப வாங்கினது,
சரி,
சரி.
அதுக்கு முன்ன ஏகப்பட்ட அண்ணங்கிட்ட வாங்கினது. ராயிர்
அதுக்கு முன்னே அப்ப அண்ணங்கிட்ட தான் வாங்கியிருக்கு.
6 அண்ணங்கிட்ட வாங்கியாச்சு. இது 7வது அண்ணன்.
ஏ அப்பா,
சரி.
அண்ணே அண்ணன்.
ஓ, அண்ணன் முத்திரையிட்டு இருக்கு.
ஓ ஓ, முத்திரை இருக்கு.
முத்திரையிட்டு இருக்கு.
முத்திரையெல்லாம் இப்ப அழிச்சாச்சு.
சரி.
ஆமா, முத்திரை இல்ல முத்திரி அழிச்சாச்சு போ.
ஓ, முத்திரையை அழைச்சாச்சு.
ஆமா, அதாவது குருபுத்திரருக்கோ வயது 10 வயதாச்சு கிஷ்கிந்தாபுரியில.
சரி,
சரி.
10 வயதிலே பல கணக்கு படித்து வருகிறான் பாலகன் குருபுத்திரன்.
என்ன என்ன கணக்குகளம்மா படித்து வருகிறான்?
அவே ஆனையற்றோ குதிரையாற்றோ அளவறிந்த தொழில் படித்த பல்லடவு சலம்பு தோழில் மாய வித்தை காய வித்தை மந்திரமோ தந்திரமோ மசக்கே வித்தை பாட கேளும் அத்தானையோ படித்தானையா அத்தானையோ படித்தானையா ஆனாளகன் குருபுத்திரே.
ஏ அத்தனையோ படித்தானையா, அத்தனையோ படித்தானையா, ஆனழகை கொழுபோத்தீரே.
ஓ ஆனாளகே குருபுத்திரே. 4 வேதம், 64 கலை காணியங்கள்,
6 சாஸ்திரங்கள், 96 தத்துவங்கள், 108 ஆகமங்கள்.
102 தர்மங்கள், ஆகமங்கள் அதம்பமல்ல ஆகமங்கள்.
சரி.
அதம்பங்கிறது வேற வீம்பு.
ஆமா.
ஆ.
ஆகமங்கள்னா படிப்பு.
ஆமா, வீம்பு சாதாரண வீம்பு கிடையாது.
ஆமா,
சரி.
அங்க போய் நான் தான் ராஜான்னு நிக்க வேண்டியது.
ஆ.
இங்க கைய பின்னாடி கட்டிட்டு பாவம் போல.
பாம்போல இவன் பைத்தியாரன் ஒரு பக்கம் போகலன்னு நான் நினைக்கணுமா?
ஏன் நான் இங்கதானமா இருக்கேன்.
சரி.
பூனை கண்ணை முழுகிட்டு உலகமெல்லாம் இருட்டு நிச்சான்.
ஆ.
சரி.
பூனைய உலக்கையால் அடிக்க ஆள் இல்ல.
ஆமா,
சரி.
என்ன?
அந்த காலத்துலனா உலக்கையால அடிச்சிருவான்.
ஆ.
ஆமா, இப்போ
இந்த காலத்துல கத்தி வேல் கம்பு தான்.
அதான் கேட்டேன்.
சரி.
சரி, ஏன்னா புலிக்கு பிறந்தது பூனை ஆவாதல்லாமா?
அதுதான்.
புலிக்கு பிறந்தாலும் நகம் இல்லாம இருக்காது, நகம் இருக்கும்ல.
சரி,
ஆ.
என்ன?
ஏன்னா பெரிய புலி பார்த்து பரண்டும், சின்ன புலிக்கு எப்படி பரண்டணும்னு தெரியாது.
ஆ,
சரி.
ஆமா ஆமா.
எசக்கு புசக்கா பரண்டி வச்சிரும்.
பெரிய புலி ஒரு காலை நீட்டிச்சு, சின்ன புலி ரெண்டு காலையும் தூக்கி மேல பரண்ட போயிட்டுலாம்.
சரி.
ஆ.
ஆமா. அதாவது குருபுத்திரனுக்கோ வயது 10.
ஆமா, 10 வயதாச்சு.
ஆய கலைகள் 64 கற்றுணர்ந்து வருகிறான் குருபுத்திரன்.
சரி.
பிள்ளைகள் பிறந்துட்டாலும் போதாது, நல்ல பிள்ளைகளா பிறக்கணும்.
ஆமா. சரி,
எப்படி நல்ல பிள்ளைன்னு எப்படிமா?
எப்படி இருக்கணும்? தாய் தகப்பனை பாத்துக்கிடணும்.
சரி.
இன்னொன்னு தாய் அப்படி இல்லம்மா,
நல்ல சைஸ்,
ஆ.
தாய் தகப்பன் எந்த வழியில போனாலும் திருத்தக்கூடிய பிள்ளையெல்லாம் இருக்கணும்.
சரி.
ஆமா.
அதுக்குரிய பக்குவம் வேணும்.
சரி, அதுக்குரிய பக்குவம் வேணும்னா பாடசாலைக்கு போக வேண்டும், நல்ல கல்வி கற்க வேண்டும்.
பக்குவம் வேணாம். ஆ.
அதுக்குரிய பக்குவம்னா நாளை மருமையை வந்து கேள்வி கேப்பா மாமியார, நீ
சரி,
சரி.
பொம்பளையா,
ஆ.
நீ இருந்து எதுக்கு?
நீ எருந்து எத்தனை குடும்பத்தை கெடுத்தன்னு கேட்பான்.
ஏன் நீ இப்படி கொலுசு போட்டு நீ இருக்கணுமா?
ஆ. சரி.
பெரிய கொலுசு. ஆமா, தக்கு தக்கு தக்குன்னு பெரிய கொலுசு.
சரி.
ஆ.
அதாவது
என்னம்மா?
ஏம்மா, உயர உயர பறந்தாலும் ஊர்க்குருவி பறந்தாவாதல்ல.
மருமக கேப்பான்.
சரி.
பறந்தாகாத.
சரி,
இந்த ராஜலட்சுமிக்கு ஈடாக முடியுமா?
முடியாதம்மா, முடியாது.
உலகம் சொல்லுது, ஊரு சொல்லுது, நான் சொல்லல.
சரி.
ஆ.
அவங்க சொல்றத காதுல கேட்டுதான் நான் சொல்றேன்.
ஆமா,
சரி.
ஆமா, நானா சொல்லல.
இப்போ தெய்வத்துக்கு 1 ரூபா காணிக்க போறதோன்னு வைங்க,
ஆமா,
ஆ.
தான் உழைச்ச பைசாவா இருந்தாதான் தெய்வம் ஏத்துக்கிடும்.
ஏத்துக்கிடும்.
ஆமா,
ஒரு தட்டை ஏமாத்தி வாங்கப்படுறது அது ஏக்குமா?
கோடி கோடியா உழைச்சு கொண்டு உங்களுக்கு கெடா வெட்டுதே, உனக்கு மொட்டை போடுதேன்னு அந்த தெய்வம் ஏத்துக்கிடுமா?
அவங்களதான் ஏத்துக்கிடும். அப்போது பார்த்தான் குருபுத்திரன்.
சரி.
சரி.
குருபுத்திரனுக்கும் வயது 18 19 வயதாச்சு,
அண்ணா என்னான்னு 20 21 வயதாச்சு.
21 வயசாச்சு.
சரி.
அப்ப அன்பு மீச குறும்பு பார்வை வேல்முருகை மாதிரி.
ஆமா, அவன் குரு குருன்னு பாப்பான், தங்க
ஓ, வேல்முருகன்.
ஆமா, அதுக்கு தான் இப்ப கூட போறது.
வேல்முருகன் மாதிரி. சரி.
ஆ.
அரும்பு மீச குறும்பு பார்வை.
ஏ கொஞ்சம் பேச்சாப்பா பேசுன நீ பின்னாடி இருந்து.
சரி. ஆ.
அதாவது அப்போ குருபுத்திரனுக்கு
என்ன
ஏன்னா அனுப்பி வச்சதே அங்கிருந்து அனுப்பி வைக்காங்க.
ஏ சந்துரு அப்படின்னு.
ஆ, சந்திரகனும் வேல்முருகனும்.
கிழவட்டி இழுத்தாச்சு சந்துரு.
சரி
ஆ.
ஆமா. அப்போ குருபுத்திரனுக்கு அண்ணானு 20 25 வயசாச்சு.
சரி,
சரி.
அப்போ ஒரு நாள் தினத்திலே அந்துகண்டு மாமுனிவர் அஞ்சனா தேவியம்மாள் சொல்லுகிறார்கள்.
என்னம்மா சொல்லுகின்றார்கள்?
அந்துகண்டு மாமுனிவர் சொன்னார், பெண்ணை அஞ்சன, உலகத்துல கண்ணு உள்ள போது கண்காட்சி, கண்ணு கட்டு போனனைக்கு தெருவுல தான் காட்சி உனக்கு.
என்ன நாதா? சரி. ஆமா, தெருக்காட்சி. ஆமா.
ஆ.
இன்னைக்கு இருப்பது நிஜம், மனுஷன் நாள இருக்கிறது பொய்.
ஆமா. சரி.
மனிதனுடைய வாழ்வு நிலையற்றது.
ஆமா, காற்றடைத்த பலூனை போல.
பலூனுக்கு கூட கேரண்டி இருக்கு, மனுஷன் உயிருக்கு கேரண்டி கிடையாது.
சரி.
இப்பதானே இதுல பார்த்தேன்,
ஏ இப்பதானே கிட்ட நின்னு காப்பி குடிச்சா.
இப்பதானே பைக்கில பார்த்தேன், ஹெல்மெட்டை மாட்டி போனான். ஆனா இவ்வளவு அப்படின்னு மனுஷன் சொல்ல வரும்.
ஆமா, இவன் இந்த முக்கு கூட திரும்பலி அதுக்குள்ள போயிட்டானே.
சரி.
மனிதனுடைய வாழ்வு நிலையற்றது.
ஆமா.
நாமளா இருந்தாலும் அதான், யாராக இருந்தாலும் அதான்.
சரி. இப்படிதான் பக்கத்து வீட்டு ஆள் ஒரு ஆள் வந்தது.
சரி.
வந்துட்டு ஏம்மா உங்க பெண் வீட்டுல ஒருத்தர் இருப்பார்ல, அவர் எங்கன்னு கேட்டாரு.
ஆ
பத்திரிக்கை கொடுக்க வந்திருப்பார் போல. ஏன் அவர் தெக்க போயிட்டாருன்னு அழுதுட்டாரு ஒரு செகண்ட்ல.
ஓஹோ,
ஆ சரி.
அவர் கண்ணீர் மாக்கு மாக்குன்னு வடிதாரு. என்னாச்சு, என்னங்க நீங்க இப்படி சொல்லிட்டே எப்ப போனாரு அப்படிங்க.
ஏ தெக்க செவந்திபுரம் போயிட்டாரு, எங்க ஐயா கிட்டாலும் அவருக்கு இடம் இல்ல
ஆ
ஓ, அப்படி சொல்லிட்டீங்க.
சரி.
அப்படின்னு சொல்லியிருக்கோம். பிறகு
ஓ, அவர் ஆறும்பட்டியில.
ஆ
பிறகு வீடு வீடு இங்க இருந்தா இங்க இடம் இருக்குன்னு நினைச்சிடக்கூடாதுல்ல.
ஆமா கண்டிப்பா.
ஆமா.
ஆமா, இப்ப செவந்திபுரத்துல இருந்து இப்ப ரெண்டாவதா ஆறும்பட்டிக்கு, சிவகாமிபுரத்துல இருந்து அங்க ஆறும்பட்டி கட்டியாச்சு
நீ எங்க உயிர் போனாலும் நீ அந்த பாறைக்குள்ள தான் போய் போனோம்
அப்படின்னு சொன்னோம். அதுக்கப்புறம் அப்படியா கதை அப்படி போதோங்காரு.
ஆ
சரி.
அதனால
நீங்க முழு விவரத்தையும் சொல்லிட்டீங்க.
ஆமா, நாங்க படக்குன்னு சொன்னோம், அவர் இப்படி நினைப்பாரு நினைக்கல.
அவ ஆ ஓ,
ஏமா நாங்க உண்மையை சொன்னோம்.
ஆமா,
உண்மையை
ஆமா.
அதனால
சரி
நேர்மைய சொன்னீங்க.
சொன்னோம், உண்மைக்கு நியாயத்துக்கு என்றைக்கும் நியாயம் உண்டு.
ஆ சரி.
உண்மைக்கு நியாயம் உண்டு இல்ல, உண்டு.
ஏ உண்டா எப்படிமா?
அதனால நம்முடைய பாலகன் குருபுத்திரனுக்கு
ஆ
சரி.
நம்ம கண்ணுள்ள போதே ஒரு செல்ல கல்யாணத்தை செய்து பார்க்க வேண்டும்.
ஒரே ஒரு செல்ல கல்யாணத்தை செய்து பார்க்க வேண்டும்.
ஆ
என்ன ஒரு கல்யாணமா?
ஒரு கல்யாணம் போதுமா?
ஒரு கல்யாணம் நான் பயந்துட்டேன்.
சரி.
ஒரே கல்யாணம் போதுமாமே அப்படியா?
சரி
அதனால அவனுக்கு நாம பெண் பார்க்க வேணும் என்று சொல்லி கட்டமது பொருவிளங்காய் கட்டு சாதங்கரம் எடுத்து
என்று சொல்லி கரம் எடுத்து
சரி.
போறதற்கும் வாரதற்கும் பொன் பணமும் தனை எடுத்து
தடை எடுத்து
சரி.
குருபுத்திரனை கையோடு அழைத்து கொண்டு குருபுத்திரனை கைப்பிடியா பிடிச்சாங்க.
பிடித்து கொண்டு, ஏன்னா அவனை பார்த்தான பொண்ணு சம்மதிக்கணும்.
ஏன்னா அந்த காலத்துல ஒரு பிள்ளைகளுக்கு பெண் பார்க்க போறவங்க மகளுக்கோ மகனுக்கோ
ஆ ஏன்னா இன்னைக்கு பார்த்தா சம்மதிச்சிருவாங்க.
சரி. ஆமா.
அவ்வளவு ஒரு அழகு.
சரி.
நீங்க பாத்தீங்களா?
ஆமா பார்த்தோம்.
ஆ
ஏமா அந்த காலத்துல மாப்பிள்ளை கையோடு அழைச்சிட்டு போய் பார்த்தாங்க.
சரி.
இந்த காலத்துல பொண்ணுக்கு ஒரு டப்பா நிப்பான் பெயிண்ட் வாங்கி அடிச்சிருந்தாங்க.
ஆ
ஆமா பார்த்துட்டு போட்டுன்னு.
இப்போ அவங்களே பார்க்கண்டாம், அவனே வீட்டு வாசல்ல போய் பேக்கோட நிக்கான்.
சரி.
சரி.
உன் அம்மா தாராளா இல்ல வாரியாங்க அன்னைக்கு ஒரு பையன்
ஆ
இல்ல ஒன்ன தூக்கிட்டு போட்டாங்க.
அப்படிங்க.
சரி.
அதாவது அப்படி இருக்கிற கலியுகம் இது.
ஆமா.
அந்த காலத்துல பெரிய ஆட்கள் தான் பெண்ணு பார்க்க போனாங்க.
சரி.
அவங்க பார்த்து சம்மதிச்சுட்டு வர்ற பெண்ணை தான் பிள்ளை கல்யாணம் பண்ணணும்.
ஆமா.
என்ன, அவங்க பார்த்து சம்மதிக்கிற பெண்ணை பிள்ளை கல்யாணம் பண்ணணும்.
சரி. இப்ப அந்த காலத்துல பெரியவங்க
சரி.
இப்போ இப்ப
பார்த்தாங்கன்னு வைங்க,
ஆ
அவங்களுக்கே தேவைப்படுது.
அந்த பையன் சொல்லிருவான், உனக்கு வேணா நீங்க கட்டிக்கங்க தாத்தா, பொண்ணு நல்லா இருக்கு, நீங்க கட்டிக்கங்கன்றுவான்.
ஆ சரி. ஆ ஏன்னா நான் ஏற்கனவே பார்த்து வச்சுட்டேம்மா.
சரி.
வாக்கு கொடுத்தீங்களா அப்படி?
ஏன்னா செல்லு ஏன் நாங்கள் தானே பார்த்தோம்ல.
அப்படியா?
ஏன்னா அங்கே கன்னியாகுமரி போகும்போது பார்த்தோம்.
அப்படி கடலுக்குல.
ஆ அங்கே ஜோடியா நிற்காவ.
ஓஹோ, நாங்க பார்க்கல.
ஆ நீங்கள் பார்க்கலையோ?
நான் வந்து அந்த மேல அந்த சூரியன் ஒரு இதத்தை பாத்துக்கிட்டேனேமா, நீங்க பாத்திருப்பீங்க.
அப்படியே நீங்கள் ஆ என்ன எங்களுக்கு இந்த அம்மா தான் சொல்லிச்சுது. ஏன் அங்கே பாருங்க ஜோடியை பாருங்க.
அப்படியா?
நான் ஜோடி பார்த்தா ரொம்ப நல்லா இருந்தது.
அப்படியா? ரொம்ப உப்புரி நீல மாதிரி நல்லா இருந்திருக்கு.
அது ஏன்னா அப்படியே உருண்டு உருண்டு வருது கடல்ல மாதிரி.
அப்படியா?
ஆ
அதனால
சரி.
சரி.
குருபுத்திரனை கையோடு அழைத்து கொண்டு அவர்கள் மேல திசை பார்க்கும் போது
பிடித்து கொண்டு
போதே கேளையே பார்க்கும் போதே
பெண்ணதோதான் கிடைக்கலையே. இள திசையை பார்க்கும் போது அவனுக்கு பெண்ணதுதான் கிடைக்கலையே.
கிடைக்கலையே.
தெற்கே திசை பார்க்கும் போதே என் மகனே குருபுத்திரன் உனக்கு பெண்ணதுதான் கிடைக்கலையே.
பார்க்கும் போதே குருபத்திரா கிடைக்கலையே.
குருபுத்திரனை கையோடு அழைத்து கொண்டு பெரிய ஆட்களா பார்த்து பிள்ளைகள் அந்த காலம் ஒரு பிள்ளைகள் பருவமாகி 30 வருஷம் 35 வருஷம் இருக்குமா வீட்டுல?
சரி. ஆமா,
எத்தனை வருஷம்?
30
35 வருஷம்.
கல்யாணம் முடிக்கிறதுக்கு 30 வருஷம் 35 வயசுலதான் அந்த பொண்ணுக்கு கல்யாணம்.
சரி.
ஆ
இப்போ 12 8வது வகுப்பு படிக்கும் போதே அங்க எல்லாம் முடிச்சு போகுது.
சரி.
ஆமா, பள்ளிக்கூடத்துல எல்லாம் எழுதி கொடுத்துட வேண்டியதான்.
எல்லாம் மூஞ்சி போச்சு. ஆமா
ஆ
என் பிள்ளைக்கும் உங்க ஸ்கூலுக்கும் எந்த விதமான சம்பந்தமும் இல்ல,
ஆமா, எங்க பிள்ளை காணலன்னா உங்க ஸ்கூலு சம்மந்தம் இல்ல.
இல்ல அது ஏன் பொறுப்பாச்சு
சரி.
சரி, அது வேற யாரும் நினைக்கப்படாது,
ஏன் இஷ்டமாச்சுன்னு ஆயிப்போச்சு.
ஆ
எல்லாம் நம்ம பக்கத்து வீட்டு ஆளுதான்.
அதான் கேட்டேன்,
சரி.
சரி.
தெரிய கேள்விப்படத்தானே சொல்றோம், அதனால பார்க்கத்தானே சொல்றோம்,
ஆமா. சரி
ஏன்னா அது காட்டு தீ போல் பரவிடும்.
பரகிவிடும்.
ஆ என்னம்மா?
அதனால குருபுத்திரனுக்கு மேல நாட்டுல போய் பெண் பார்த்தாங்க.
சரி.
மேற்க கொல்லம், கொச்சி, கோழிக்கோடு, கொட்டாரக்கரை, புனலூர், தெம்மலை,
ஆமா, ராணி
ஆ
ஆலப்புழா.
ராணி கோணி வரைக்கும் போய் பார்த்தாங்க.
இப்ப பைக்கில போயிருவாங்க ஜோடி அம்மாவும் அப்பாவும்.
ஆமா, ஹெல்மெட் மாட்டிக்கிட்டு போயிருவாங்க.
அந்த காலம் நடந்தே போனாங்க,
ஒரே நடப்பயணம் தான், கட்டு சோறை கட்டிட்டு நடப்பயணம் தான்.
நடந்தே போனாங்க.
சரி.
அப்படி மேல திசை பார்க்கும் போது அங்கேயும் குருபுத்திரனுடைய அழகுக்கு ஏற்ற பெண் கிடைக்கவில்லை.
கிடைக்கவில்லை அம்மா, கிடைக்கவில்லை.
அப்புறம் தெற்க போறாங்க.
தெற்கு எங்கம்மா?
இப்ப தெற்கன்னா அந்த அம்மா குடத்துக்காரமா சண்டைக்கு வந்துடும்.
ஆ
நாங்க தெற்கன்னா தென்னாடதான் தெற்கன்னு பறக்குன்னு சொல்லுவேன், தெற்க ஊரு தான் தெற்கன்னு சொல்லுவேன்.
சரி.
சரி.
நீங்க தெற்க தெற்கங்கிறீங்களேன்னு இந்த குடத்துக்காரமா சண்டைக்கு வந்துடும்.
ஏன் அப்படி கிடையாதுமா.
ஆ
எங்க தாத்தா தெக்க போனாரு, திரும்பி வரல.
அவர் ஊரு,
சரி.
எங்க மாமா தெக்க போனாரு, திரும்பி வரல.
ஆ
அவர் நம்ம ஊருக்கு தென்புறத்துல இருக்காருமா, இது
சரி
ஏன்னா ஏன்னா உங்க மாமா திரும்பி தான் ரெண்டாவது கொழுந்தையால தேடுவாரு.
தென்னாடு.
அதுக்குதான் நாங்க வேண்டாம்னு அங்கேயே வச்சுட்டோம்.
சரி.
ஓ ராணிய தேடிடுவாரு.
ஆ ஏப்ல ஏடி ஏ ராணி.
ஆமா. ஏன் அவர் பாட்டு அழகா படிப்பாரு.
ஆமா,
ஆ எப்படியம்மா?
எப்படி படிப்பாரு தெரியுமா? அந்த மருத மலைக்கு நீங்க வந்து பாருங்க, சிவன் மகனோடு மனம் விட்டு பேசி பாருங்க, தீராத வினைகள் எல்லாம் தீர்ந்து போகுங்க, தீராத வினைகள் எல்லாம் தீர்ந்து போகுங்க.
வந்து பாருங்க, அந்த மகனோடு மனம் விட்டு பேசி பாருங்க, அது வந்து என்ன கேளுங்க,
அது தீராவிட்டால் வந்து என்னை கேளுங்க, அது தீராவிட்டால்
வந்து என்ன கேளுங்க.
அங்கே பார்வதியும் சிவனாரும் மிதிச்ச மலை, இங்க பாம்பாட்டி சித்தர் வந்து வசிச்ச மலை. பார்வதியும் சிவனாரும் மிதிச்ச மலை, இங்கு பாம்பாட்டி சித்தர் வந்து வசிச்ச மலை.
மலை மலை
எத்தனையோ முனிவரெல்லாம் சுற்றிய மலை, முக்தி பெற்ற முனிவரெல்லாம் சுற்றிய மலை.
ரசித்த மலை,
இத்தனைக்கும் இந்த மலை ஏழைக்குத்தான் சொந்தம்,
இத்தனைக்கும் இந்த மலை ஏழைக்கு தான் சொந்த மலை,
மலை.
இத்தனைக்கும் இந்த மலை ஏழைக்குத்தான்.
இத்தனைக்கும் இந்த மலை ஏழைக்கு தான் சொந்த மலை.
மருத மலைக்கு நீங்க வந்து பாருங்க, சிவன் மகனோடு மனம் விட்டு பேசி பாருங்க, தீராத வினைகள் எல்லாம் தீர்ந்து போகுங்க, தீராத வினைகள் எல்லாம் தீர்ந்து போகுங்க.
வந்து பாருங்க, அந்த மகனோடு மனம் விட்டு பேசி பாருங்க, அது தீராவிட்டால் வந்து என்ன கேளுங்க, தீராவிட்டால் வந்து என்ன கேளுங்க.
அது தீராவிட்டால் வந்து என்னை கேளுங்க, அது தீராவிட்டால் வந்து என்னை கேளுங்க.
சூப்பர். முருகனுக்கு அருமையான பாட்டே படிச்சிட்டீங்களே.
சரி.
அதனால குருபுத்திரனை அழைத்து கொண்டு
ஆமா. பிடித்து கொண்டு
சரி.
தென்னாடு நாகர்கோவில் தற்கலை சுசீந்திரம் மார்த்தாண்டம் இரணியல் களியக்கா வர போறாங்க.
ஆ
சரி.
தொங்கு பாலத்துல எல்லாம் போய் போன வாரம் தேடி பார்த்தோம்.
ஆமா.
குருபுத்திரனுக்கு பொண்ணு பார்த்தோம்.
சரி.
பாலத்துல தொங்கிட்டு கிடந்தீங்களோ?
இல்லம்மா, தொங்கு பாலம் இவ்வளவு இவ்வளவு அகலத்துக்குள்ள எல்லாரும் வரிசையா போண்டியே இருக்கு.
சரி,
ஏமா தொட்டி பாலம்.
தொட்டி பாலம்
தொட்டி பாலம்
ஆ
அது, நான் தொங்கு பாலம்னு பார்த்தேன்.
பாதி தூரம் போவதுக்குள்ள நம்ம அண்ணாவிக்கு கறக்க வந்துட்டு
சரி.
அந்தால ரிட்டர்ன்
எங்க எல்லாரையும் அடிச்சு பார்த்துட்டு.
நீங்க எதுக்கு கீழே பார்த்துட்டே? நீங்க பார்த்து போயிட்டே இருக்க வேண்டியதானே.
நாங்க கீழே அங்கங்க அப்படியே பாத்துக்கிட்டு போறது.
ஆ
அப்புறம் ரிட்டர்ன் ஆகி திருப்பி வந்துட்டோம்.
சரி.
நீங்க பார்த்தா போக முடியாது, நீங்க பார்க்காமே போனா போயிடலாம்.
கன்னியாகுமரி
கண்ணை மூடிட்டு போய் பார்த்தோம், போக முடியல.
ஆ சரி, நீங்க அடுத்தால வாங்க, நாம போயிடலாம்.
சரி
எம்மா 3 வருஷமா இந்த தொட்டி பாலம் கன்னியாகுமரி
ஆ
சரி.
எல்லா புண்ணிய ஸ்தலத்தையும் பார்க்க எனக்கு நல்ல ஒரு டயத்தை கொடுத்திருக்காரு முருகன்.
ஏ தென் மாவட்டம் எல்லாம் சுத்தி பார்த்தாச்சுமா.
ஓ
பார்த்தாச்சு.
சரி.
ராமேஸ்வரம்,
ஆமா.
ராமேஸ்வரம், மதுரை மீனாட்சி அம்மன் கோயில்,
ஆ பழனி.
சரி.
திருவனந்தபுரம் பத்மநாதபுரத்திலே பத்மநாபர் கோட்டை,
ஆமா,
ஆ
எல்லாத்தையும் அரண்மனை எல்லாத்தையும் பார்த்தாச்சு.
பத்மநாதன் அரண்மனை. சரி.
சரி
அது நாம செய்த புண்ணியம் இல்ல, நம்ம முன்னோர்கள் செய்த ஒரு புண்ணியம்.
சிறப்பு.
முன்னோர்கள் நல்லவர்களாக இருந்து நமக்கு செய்த புண்ணியம் எனக்கு கிடைச்சிருக்கு.
ஆமா.
சரி.
யாருக்கு? எனக்கு கிடைச்சிருக்கு.
ஓ, உங்களுக்கு
உங்களுக்கும் கிடைச்சிருக்கும் இல்லைன்னு சொல்லல, எனக்கும் கிடைச்சிருக்கு.
ஏன் எங்களுக்கெல்லாம் கிடைச்சி ரொம்ப நாள் ஆகுதுமா.
அதான் கேட்டேன்.
ஆ
அப்போது இனிமே வடக்கு முகம் நோக்கி போக வேண்டும்.
சரி.
சரி.
ஏன்னா குருபுத்திரருக்கு 3 தசையிலையும் பெண் பார்த்தோம்.
ஆ
ஆமா.
பெண்ணு பிடிச்சா நகை பிடிக்கல.
நகை பிடிச்சா சுருள் பிடிக்கல.
சுருள் மாமியார்
சுருளு பிடிச்சா மாமியார் பிடிக்கல.
மாமியார் எதுக்குமா பிடிக்கணும்?
பிடிச்ச
ஏன் மாமியார் ஏன் பிடிக்கணும்னு கேட்கணும்.
மாமியாருக்கு வயசு 10 30 35 வயசா இருந்தா பிடிச்சிருக்கும்.
சரி.
ஏடா
அவங்களுக்கு 60 வயசா இருந்தா அப்புறம் உங்களுக்கு எங்க பிடிக்கும்?
ஏ கிளட கொண்டு அங்க போடுங்க.
அப்படி சொல்லியோ.
ஆமா.
ஆமா.
நாங்க என்னாச்சுன்னா மாமியார் எதுக்கு பிடிக்கும்னா, போனா நல்லா சமையல் பண்ணி தருவாங்க, நல்லா சாப்பாடு தருவாங்க.
சரி. ஏன் நினப்புதாம்மா, இங்க 100 ரூபாய்க்கு கணக்கு சொல்ல வேண்டி இருக்கு.
ஆ ஏன்னா ஏன்னா மருமகனுக்கு சோப்பு போடணும்.
அது அந்த காலத்துல.
ஆ
இந்த காலத்துல 100 ரூபாய்க்கு கணக்கு சொல்ல வேண்டி இருக்கு.
மாமனார் கேப்பாரு, அந்த
சரி.
ஆமா.
100 ரூபாய் எங்க அப்படிம்பாரு.
சரி.
100 ரூபா அப்படின்னு பிறகு நின்று இழுத்துற வேண்டியதை வேற வழி இல்லையே.
ஆ
மனைவி கிட்ட அதிகாரம் பண்ணி பணத்தை செலவு பண்ணியிருப்பான்.
சரி.
இப்ப அடுத்த வீட்டை போய் கை கட்டி நிக்கக்கூடிய சூழ்நிலையை பாருங்க.
அடுத்தவங்கிட்ட அதிகாரம் பண்ண முடியாதாமா?
முடியாதுல்ல.
அதுக்குதான் மாமனார் மாமியார் எப்படி பார்க்கணும்?
எப்படியம்மா?
மாமனாரை மாமியாரை மதிக்கணும், உன்னை மாலையிட்ட கணவனையே.
மதிக்கணும், மாலை விட்ட கணவனையே துதிக்கணும், சாம கோழி கூவையிலே எழுதணும், அங்க சாணி தெளிச்சு கோலம் போட பழகணும்.
காணோம்.
இப்படி பரத்தோடிச்சதுன்னா என்ன செய்ய, பயந்து போய் தான் இருக்க வேண்டியிருக்கு.
என்ன செய்ய, பாட்டே மறந்துடும் பிறகு. அதனால வடக்கு முக நோக்கி விஸ்தாரபுரி என்ற நாட்டுக்கு வந்து சேர்ந்தார்கள் 3 பேரும்.
சரி. ஆ
சரி.
யாரு? அந்த கண்ணு மாமுனிவர், அஞ்சனா தேவி அம்மாள்.
ஆமா, அவரோட மகன் குருபுத்திரனுமாக.
எதிர்பார்த்திருந்தே எங்க அப்பா வந்தாச்சு.
சரி.
சரி.
எங்க வந்தாங்க?
உங்க அப்பா எதிர்பார்த்து வராங்க.
ஆமா, விஸ்தாரபுரி என்ற நாட்டுக்கு வருகிறார்கள்.
ஆமா.
அப்ப விஸ்தாரபுரி என்ற நாட்டிலே விஸ்தாரபுரி மன்னன் பார்த்தார்.
என்னம்மா செய்கிறார்?
வாருங்கள் மாமுனிவரே வாருங்கள், வணக்கம் ஐயா வணக்கம்.
வணக்கம் ஐயா வணக்கம்.
வணக்கம் ஐயா வணக்கம்.
வாங்க வாங்க வாங்க, எங்கிருந்து வர்றீங்க?
ஏ கார்ல லாப்பா வரீங்க?
ஏ
அது இப்ப காரு, அப்ப நடைப்பயணம்.
சரி.
ஆ
ஐயா வாங்க, உங்களுக்கு எந்த ஊருன்னு கேட்டார் அந்த விஸ்தாரபுரி மன்னன்.
ஏ ஊர் என்ன, பெயர் என்ன, உச்சதந்தை நாமம் என்ன?
ஐயா எங்களுக்கு ஊரு தென்னாடு
சரி.
சரி.
கிஷ்கிந்தாபுரி.
ஆமா
நாற்காலே பக்கத்துல அவ எங்க மனைவி அஞ்சனை.
ஆமா,
பார்க்க
ஓ
பாக்குறதுக்கு மஞ்சன மாதிரி இருக்கிறாளம்மா.
மஞ்சனப்பட்டி மாதிரி இருப்பா.
சரி
மஞ்சனப்பட்டினா இப்போ ஆளை மயக்கிறதுக்காக மஞ்சளை பூசி ஆளு பொட்டு வச்சு இவ்வளவு நீளம் பூவை வச்சு.
சரி.
சரி.
அப்பா வணக்கம்.
ஆ
வணக்கம் ஐயா வணக்கம்.
காலையில கொலுசை போட்டு போறது மயக்குறது அல்ல.
சரி.
சரி.
அதாவது அஞ்சனப்பட்டினா அழகான பெண்ணு, தன் அழகு,
ஓ அழகான பெண்ணு.
தன் அழகு எப்ப வரும்னு கேட்கணும்.
இயற்கை.
எப்ப மாறும்?
கட்டிய கணவரோடு போகும்போதாமா அது தன்னழகு.
சரி.
அதான் இயற்கை, மற்றதெல்லாம் செயற்கை.
ஆமா. சரி. செயற்கை.
மற்றதெல்லாம் போலி.
பொய்.
ஆ
அதனால
சரி.
என்னம்மா?
அந்த விஸ்தாரபுரி மன்னன் கேட்க அந்த கண்ட மாமுனிவர் சொல்லுகிறார், ஐயா எங்களுக்கு ஊரு கிஷ்கிந்தாபுரி, இந்த பெண்ணு என் மனைவி அஞ்சனா தேவியம்மாள், நான் இருக்கானே அவன் எங்க பையன் குருபுத்திரன், அவனை ஏன் கைப்பிடியா பிடிச்சிட்டு வர்றீங்கன்னு விஸ்தாரபுரி மன்னன் கேட்டார்.
என்னம்மா கேட்கிறார்? ஆமா. சரி. ஆமா. சரி.
அவனுக்கு உலகமெல்லாம் பெண் பார்த்து வர்றோம்,
ஆமா ஆமா, அழகுக்கேத்த பெண் இன்னும் கிடைக்கவில்லை.
ஒரு இடத்துலயும் பெண்ணு கிடைக்கல.
சரி.
ஓ பையன் புத்திக்காக பொண்ணு கிடையாம இருந்திருக்கும், ஏதோ தெரியாதனமா வந்து எவனும் வந்து மாலை விடுவான்னு நினைச்சுக்கிட்டு இருக்கேன்னு அதுல ஒருவே மனசுல நினைச்சுக்கிட்டு இருக்கான்.
ஆமா. சரி.
நினைக்க முடியா சொல்லிடுவானே இருக்கு.
இப்ப சொல்லிடுவாங்க, அப்ப சொல்லல.
ஆ
அதாவது பெண்ணு பிடிச்சா எங்களுக்கு நகை பிடிக்கல,
சரி.
நகை பிடிச்சா சுருள் பிடிக்கல.
இப்போ உங்க இடத்துல பெண்ணெல்லாம் கேட்டு வரவில்லை, நாங்க கொண்டு வந்திருக்கக்கூடிய சாப்பாட்டை சாப்பிட்டு விட்டு செல்வதற்கு கொஞ்சம் தண்ணீரும் கலமும் கொடுங்கள் விஸ்தாரபுரி மன்னா என்று அத்துகண்ட மாமுனிவர் கேட்கிறார்.
சரி. ஆமா. சரி.
ஐயா வாங்க, எங்க அரண்மனையில உட்காருங்க.
ஆமா.
எனக்கும் கல்யாணமாகி 21 ஆண்டு காலம் ஆகிறது.
சரி. சிறப்பு சிறப்பு மிக சிறப்பு.
நல்லா இருக்கணும் ஐயா.
ஆமா.
என் மனைவி செத்து 20 ஆண்டுகள் ஆகிறது.
ஐயோ பாவம்.
கல்யாணம் முடிஞ்சு ஒரு வருஷம் தான் என் மனைவி இருந்தாள்.
சரி.
ஒரு வருஷம் இருந்த என் மனைவி ஒரு பெண் குழந்தையை பற்றி என் கையிலே கொடுத்து விட்டு
அழகான பெண் குழந்தையை பெற்று என் கையிலே கொடுத்து விட்டு.
அவளோ சிவலோக பதவி அடைந்து விட்டாள்.
சரி.
இப்ப அந்த மகள் இருக்காளா எப்படியா?
அவள் பெயர்தான் சித்திரவல்லி.
எப்படி சிவர்ல வரைந்த சித்திரம் போல் இருப்பாளா?
சரி.
அழகாக, அதை விட அழகாக இருப்பாள்.
அஜந்தா ஓவியம் போல் இருப்பாளா?
இல்ல நயன்தாரா அடங்க இருப்பாளா?
அந்த காலத்துல மனைவி இறந்துட்டான்னா மாப்பிள்ளை அப்படியே இருந்தாங்க.
சரி.
சரி.
அதாவது கல்யாணம் பண்ணாம இருந்தாங்க.
ஆமா.
இப்போ ஒரு சில இடங்களில மனைவி இருக்கும் போதே வேற வண்டியை தட்டிட்டு அடுத்த மனைவி கூட்டிட்டு போயிருந்தாங்க.
ஆ
அடுத்தவன் பிள்ளைக்கு துணையா போயிருந்தான்.
அதுக்குதான் ஐயா சொல்லியிருக்காருமா அறநூல்ல.
என்னம்மா சொன்னாரு?
என்னம்மா சொல்லுறாரு?
ஆனாலே பெண்ணழிவு, அங்கே பெண்ணாலே
பெண்ணழிவு
ஆனழிவு.
ஆணழிவு.
கரெக்ட் கரெக்ட், கரெக்டான கேள்வி.
சரி.
ஆனாலே பெண்ணழிவு, பெண்ணாலே
பெண்ணாலே ஆணழிவு.
பெண்ணாலே ஆணழிவு.
பையன் வரும்போது அப்படி வரும்.
ஆ.
அப்போது அந்த மகள் பெயர் சித்திரவல்லி.
சரி.
என் மகளை கொஞ்சம் தண்ணி கொண்டு வர சொல்றேன், நீங்க பாத்துக்கிட்டு கேன்னு.
ஆமா.
அப்போ விஸ்தாரபுரி மன்னன் சொன்னார், எம்மா.
என்னம்மா சொல்கிறார்?
யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிருங்க. நன்றி.